வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. நம்ம தமிழா தமிழா நிகழ்ச்சியில இந்த வாரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற அப்பாவும் கஷ்டப்பட்டு படிச்சு மேல வந்த பிள்ளைங்களும் அப்படிங்கிற மாதிரி தான் நடத்தியிருந்தாங்க. ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. ஆனா சீஃப் கெஸ்ட்னு ரெண்டு பேரை கூப்பிட்டுருந்தாங்க, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா சீமானை கூப்பிட்டு இருந்தாதான் அது கரெக்டா இருந்திருக்கும்னு தோணுது. அப்படியே சீமான் வந்திருந்தாலும் அவரை சீஃப் கெஸ்டா மட்டும் உட்கார வச்சிருக்க கூடாதுங்க. அவரை டியூவல் ரோலும் பண்ண வச்சிருக்கணும். மகனாவும் இருந்திருக்கணும், அப்பாவாவும் இருந்திருக்கணும். ஏன்னா அந்த ரெண்டு கேரக்டருமே ரொம்ப அழகா பண்றவர் தான். ஒருவேளை நம்ம சீமான் வந்து இந்த மகன்கள் இருக்கிற அந்த இடத்துல உட்கார்ந்துருந்தான்னா செபாஸ்டியன் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்லங்க. அதை பத்தி தான் நம்ம படிப்பறிவு இல்ல, பெரிய அறிவெல்லாம் கிடையாதுங்க. பஞ்சம் பொழைக்கிறதுக்கு கேரளால இருந்து வெளியே போய் தான் ஆகணும். ஊபிக்கு போலாம் அப்படிங்கிற பிளான்ல தான் இருந்தேன். ஆனாலும் அவ்வளவு தூரம் போறதுக்கெல்லாம் நம்மளால முடியாதுன்னு பக்கத்துல இருக்க திருநெல்வேலிக்கு போயிடலாம் அப்படின்னு அங்க போயிட்டேங்க. எனக்கு ரெண்டு பசங்க, அங்க போனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாம் இருக்கு. சரி ரெண்டு பேர்த்தையும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்தி விடலான்னு ஜேம்ஸ் ஒண்ணு, இப்ப இருக்கிற சீமான் ஒருத்தங்க, ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தி விட்டேன். ஆனா அவன்கிட்ட ஒரு தனித்திறமை இருந்துச்சு அப்படின்னு அவனோட ஆசிரியர் சொன்னாங்க. அவன் கதை எழுதுவான், பயங்கரமா கதை எழுதுவான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இவன் குழந்தையா இருக்கும் போதே இதுக்கான அறிகுறிகள் எனக்கு நிறைய தோணுச்சுங்க. அந்த இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரியை சொல்றேன் கேளுங்க. எங்க கிராமத்துல வேலுப்பிள்ளைன்னு ஒருத்தர் இருப்பாரு. அவரோட பையனை பார்த்தா எல்லாத்துக்குமே மரியாதை இருக்கும். எல்லாருமே அந்த பையனை செல்லமா பொடியன் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. என் பையன் வீட்டுக்கு வந்து சொல்லுவான், நான் இன்னைக்கு வேலுப்பிள்ளை பையன் கிட்ட தான் நான் பேசிட்டு வந்தேன் அப்படின்னு. நானும் அவரு எவ்வளவு பெரிய ஆள், அவர்கிட்ட எல்லாம் நீ போய் பேச முடியுமா, பேசாம இருடா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அன்னைக்கே அவன் நிறைய சொல்லியிருக்காங்க. நான் வேலுப்பிள்ளை பையன் கூட பேசத்தான் போனேன், நல்லா பேசிட்டு இருந்தோம், அப்புறம் அவருக்கு தூக்கம் வருதுன்னு என் நெஞ்சில படுத்துதான் தூங்குனாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தான். இவன் படிக்காம இருக்கானே அப்படிங்கிற வருத்தம் எங்களுக்குள்ள இருந்தாலும் இந்த மாதிரி கதைகள் சொல்லும் போது எங்களுக்கு அதுல ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அதனால தமிழ்நாட்டுக்கு வந்து பையன் பெருசாலாம் படிக்கலைங்க. ஆனா கதை கட்டுரை எழுதுறதுலயோ சொல்றதுலயோ எந்த குறையும் இல்லாம பயங்கரமா பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பதான் நம்ம ஆங்கர் என்ன பண்றாரு, சீமான் உங்களோட மாணவ பருவத்தை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. சொல்றதுக்கு ஆயிரம் இருக்கு, லட்சம் இருக்குது, அதுல குறிப்பா ஒண்ணு சொல்லணும்னா அப்படின்னு அவரு சொன்னதும் ஆங்கருக்கு கோவம் வந்துருச்சுங்க. ஆக்சுவலா சைமன்னு தான் உங்களை பேசி இருந்திருக்கணும், ஏதோ கூட்டிட்டு வந்துட்டோமேன்னு சீமான்னு சொல்லி பேசுற, அங்க விடுற கதையெல்லாம் இங்க விட்டுட்டு இருக்காதீங்க, இப்ப நீங்க மாணவரா தான் பேசுங்க அப்படின்னு ஆங்கர் சொல்றாரு. உண்மைதான் உண்மைதான் உண்மைதான், அப்பா சொன்னது உண்மைதான். எனக்கு தமிழ்னா ரொம்ப பிடிக்குங்க. திருவள்ளுவர் எழுதுனது 1330 குறள். அவருக்கு எவ்வளவு தெரியும் நல்லா தெரியல, ஆனா எனக்கு கண்டிப்பா 30 திருக்குறள் தெரியுங்க. പൊതുവായിട്ട് അമ്മന്റെ ഭാഷ എന്നൊന്നുണ്ടാവും, എനിക്കതിൽ ഒട്ടും താല്പര്യമില്ല. എന്ന് വെച്ചാ എനിക്കത് ഇഷ്ടമാണ്, എന്നാലും சோறிடுந்து ஈ பாஷையில அப்போ உண்ட சோத்துக்கு ரெண்டகம் பண்ணக்கூடாதுன்னு தமிழ்ல ஒரு பழமொழியே இருக்கு. அது கேட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடுற மொழி இது, நம்ம சாப்பிடுறது இந்த மொழியால, நம்ம பேசுறது இந்த மொழியில தான், அதனால அதுக்கு எந்த ரெண்டகமும் பண்ணக்கூடாதுன்னு அதை நான் ரொம்ப விரும்பி படிக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்க அப்பா கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சதுக்கு நான் படிச்சவருக்கு ஒன்னும் கொடுக்கல. ஆனா இன்னைக்கு எங்க அப்பா பேரு தெரியாத ஒருத்தவங்க கூட தமிழ்நாட்டுல இருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா எங்க அப்பாவோட பேரு எங்க அப்பாக்கே தெரியாது. செபாஸ்டியனை செந்தமிழனா மாத்தினேன். ஆனா கடைசி வரைக்கும் அவரு செந்தமிழன்னு நம்பாமலே போயிட்டாரு. உடனே நம்ம ஆங்கர் சைலண்டா அப்படியே ஆடியன்ஸை பார்த்து இவனை இந்த பக்கம் அமிச்சிடலாமா அப்படின்னு கேட்டாரு. அமிச்சிருங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இந்த மகன் சீமான் அப்பா சீமானா வந்து உட்கார்ந்துருக்காரு. இந்த இவரு அவங்களோட பசங்களை பத்தி என்ன பேசுறாருன்னு பாக்கலாம். இந்த கதையில ட்விஸ்ட் என்ன வச்சிருக்காரு அப்படின்னா, இவரு சின்ன பிள்ளையா இருக்கும் போது அந்த வேலு பிள்ளையோட பையன் கிட்ட நான் போய் பேசினேன் அப்படின்னு சொன்னார்ல, அந்த பேரவே இப்ப அவங்க பையனுக்கு பிரபாகரன்னு வச்சிருக்காரு. ஆக்சுவலா இந்த பிரபாகரன் இவரு நெஞ்சில படுத்து தூங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா இவரோட புள்ள பிரபாகரனை வேலு புள்ளையோட பையன் பிரபாகரன் கூட வச்சு பேசினதுதான் இங்க தாங்க முடியாத ட்விஸ்டா இருக்கு. நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். சொல்லுங்க சார், உங்க பையனை நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தீங்க? தம்பி, நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிடணும், இவங்க எல்லாருமே தன்னோட பசங்களை நல்லா படிச்சு மேல வந்து நிக்கணும் அப்படின்னு விரும்புறவங்க. அதுக்காகவே இவங்க எல்லாரும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கிட்டத்தட்ட பார்க்க போனா கூலி வேலை செஞ்சு கூட பையனை படிக்க வச்சிடணும் அப்படின்னு இருக்கிறவங்க தான். இந்த கஷ்டத்தை அந்த பசங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே அரசு பள்ளி மாணவர்கள். கிட்டத்தட்ட 90% மேல சத்துணவு சாப்பிட்டு இருக்கிற மக்கள். இவங்களை விட கஷ்டமான நிலைமை தான் என்னோடது. ஏன்னா இவங்களுக்காச்சும் கூலி வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஐடியாவாச்சும் இருக்கு. எனக்கு வேலைக்கு போற ஐடியாவே இல்லை. ஆனா இவங்க பிள்ளைய அவங்க எங்க சேர்த்திருக்காங்க, என் பிள்ளைய நான் எங்க சேர்த்திருக்கேன்னு தெரியுமா உங்களுக்கு? என் பையன் பிரபாகரன் கிட்டே கேளுங்க. நான் வந்துங்க ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல வருஷத்துக்கு 25 லட்சம் கூட ஃபீஸ் கட்ட முடியாத ஸ்கூல்ல தாங்க படிக்கிறேன். அதுக்காக எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாருங்க. அந்த கஷ்டம் எனக்கு நல்லாவே தெரியுது. எப்படி தம்பி உங்களுக்கு உங்க அப்பா மாதிரி வரணும் அப்படிங்கிற ஆசை இருக்கா அப்படின்னு அங்கர் கேட்டதும், யூஸ்வலா எல்லா அப்பாக்களும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் பட்ட கஷ்டம் என் பையன் பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சீமானுக்கு அப்படி ஒரு வாய்ப்பே இல்லை. கஷ்டமே இல்லாம பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காரு. அப்ப சீமானான அப்பா அவங்க பையனுக்கு என்ன சொல்லுவாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது என்னன்னு பாக்கணும். தம்பி, எந்த கேஸ்ல வேணாலும் மாட்டலாம், ஆனா ஒரு பெண் நம்ம மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கற கேசுகள்ல மட்டும் மாட்டிடக்கூடாது தம்பி. ஏன்னா என்னால 1 லட்சம் பொய்ய ஒரு நிமிஷத்துல நான் சொல்லிடுவேன். அத நம்பருக்கு லட்சக்கணக்கான முட்டா பையங்க நமக்காக இருப்பாங்க. அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. கணக்கு தெரியாத நானு கணக்கு கரெக்டா சொல்லட்டா 30 லட்சம் பேரு நமக்காக இருந்தாங்க போன வருஷம். ஆனா ஒரே ஒரு உண்மையை மட்டும் மறைக்க முடியாம பட்டுட்டு இருக்க கஷ்டம் இருக்குல்ல, அதுதான் நெஞ்சில் தைத்த முள். அப்புறம் எப்படி எனக்கு இவ்ளோ பணம் வருது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் கேள்வியா இருக்கும். அதுக்கான பதிலும் நான் அப்பவே சொல்றேன். இப்போ அவங்க உங்க பசங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிற என் கூட உட்கார்ந்துருக்க இந்த அப்பாக்கள்லாம் இருக்காங்கல்ல, இவங்க கஷ்டப்பட்டதுனால படிச்ச அந்த பசங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இந்த பசங்க தான் எனக்கான பணத்தை அனுப்பிட்டு இருக்காங்க. இப்ப ஆங்கரு, சார் ஃபைனலா இந்த குழந்தைங்களுக்கு நீங்க சொல்ல வேண்டிய அட்வைஸ் என்ன சார் அப்படின்னு கேக்குறாரு. கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச அப்பாக்கள், கஷ்டப்பட்டு படிச்ச பசங்க, கஷ்டமே படாம பணத்தை சம்பாதிச்சுட்டு இருக்கிறேன்னா கஷ்டமே தெரியாம படிக்கிற என் பையன், இதவே நீங்க பெரிய உதாரணமா எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் எனவே பேசுவோம்ல இருந்து சொல்ல விரும்புறது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் படிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத நம்ம தாத்தாக்கள், ஓரளவுக்கு படிச்ச நம்ம அப்பாக்கள், இப்ப நம்ம என்ன படிக்கணும் அப்படின்னாலும் படிக்க வைக்கிறதுக்கு அரசாங்கம் இருக்கு. எந்த அரசுன்னு கேக்குறீங்களா? தமிழ்நாடு அரசு. இதை ஆண்ட திராவிட கட்சிகள். திராவிட கட்சிகள்னு பொதுமைப்படுத்தவும் நான் விரும்பலைங்க, திமுகனே சொல்றேன். இந்த கஷ்டங்கள்லாம் நமக்கு தெரியாம போனதுனாலதான் சீமானெல்லாம் யோகிய அப்படின்னு நம்ம நம்ப ஆரம்பிக்கிறோம். இப்பவும் சொல்ற, இந்தியால இருக்கிற எந்த இந்தியர்களுக்கும் கிடைக்காத வாய்ப்பு தான் தமிழர்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனா இங்க ஒருத்த நாம் தமிழர் அப்படின்னு சொல்லியே முன்னேறிய நம்மள பின்னுக்கு இழுக்க முயற்சி பண்றான். நாம நமக்கு செஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் படிப்பு ரொம்ப முக்கியம். படிப்போட சேர்ந்த அரசியல் பார்வையும் ரொம்ப முக்கியம். கத்தி பேசுறவெல்லாம் உண்மையத்தான் பேசுறான்னு நம்ம நினைச்சிடவே கூடாது. உண்மைக்கு சவுண்டு தேவையே இல்லை. உண்மையை தெரிஞ்சுக்கலாம். 2024 நமக்கு உண்மையாவே சவாலான ஆண்டாதான் இருக்க போகுது. சரி, யாரு என்ன பேசினாலும் எனவே பேசுவோம், டெய்லி பேசி ஆகணும். எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.